ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சில தருணம் உன் கண்களில் இருந்து வழியும் நீர் எதற்கு என காரணங்களும் அர்த்தங்களும் உனக்கே தெரிவதில்லை. மனதில் ஒரு சுமை, வலி, நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை ஒவ்வொரு நிமிடமும் சுடுகின்றது. அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவிக்கின்றது. உன் தவறுகளுக்கு மன்னிப்பும் அதை உணர்ந்து நீ மாற வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடத்தில் தன்னம்பிக்கையாய் இருந்தாலும் சில நேரம் புயலாய், மழையாய், இடியாய் சில நிகழ்வுகள் உன் கண்முன் வருவதும் போவதும் உன் ரணத்திற்கு மேல் ரணங்களை உணர வைக்கிறது. நிம்மதி என்ற சொல்லை கூட மறந்து போகும் நிலை. முதலில் உன் கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்துக்கொள். எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்து உன் நிகழ்கால தருணங்களை கவனித்து செயல்படு. எல்லாம் நன்மைக்கே. என் சாயப்பா செய்வார் என்ற நம்பிக்கை உனக்கு வேண்டும். உனக்கு உன் உடம்பையும் உன் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களை விரட்டை அடித்து நான் ஒழிப்பேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. என் வார்த்தையை உயிர் மூச்சாய் எடுத்து அதை கடைபிடித்து நடக்கும் உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. நீ எதை நினைத்து என்னை சரணடைந்தாயோ அது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நல்லதே நடக்கும். உன் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறும். செல்வம் பெருகும். உனது வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கே நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்பாதே. உன் பாரத்தின் பெரும்பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். உனக்காக நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் அப்பா நான் உனக்கு துணை நிற்பேன். மனத்தையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் செயல்படுத்த பழகிக்கொள். அவ்வாறு நீ உன் வாழ்வில் செயல்பட துவங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். அனைத்து துன்பங்களும் விலகும். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உனது நன்மைக்காக மட்டுமே என்று நம்பிக்கொள். நான் நடத்துகிறேன் என்பதையும் நீ நம்பு. என் குழந்தையாகிய நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். அனைத்தும் விரும்பியது போல் நல்லதாகவே நடக்கும். இது உன் அப்பாவாக அம்மாவாக இருக்கும் என் சத்திய சாய்பாபாவின் சத்திய வாக்கு. எல்லா மங்களங்களும் உனக்கு விளையும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன்னோடு நான் இருக்கும்போது ஏன் வீணாக துன்பமடைகின்றாய்? உன் அன்பின் மகத்துவத்தை உன்னை புரிந்தவர்களால் மட்டுமே உணர முடியும். காரணமின்றி நிராகரித்தவர்களை பற்றியோ வஞ்சகம் நினைத்தவரை பற்றியோ சிறிதும் வருத்தப்படாதே. விலை உயர்ந்த பொக்கிஷத்தை வாங்க இயலாமல் இருப்பவர்களே துரதிருஷ்டசாலிகள்.
தூய பக்தியும் அன்பும் கூட அத்தகையதுதான். ஆன்மீகம் பற்றி உனக்கு யாதென்ன தெரியும் என்று கேட்பவர்கள் முன் நெஞ்சை நிமிர்த்தி சொல், நான் சர்வ வல்லமை உள்ள சத்குரு சாய் பகவானின் குழந்தைகள் என. சாய் நாமத்தை உச்சரிக்க தெரியும், சாய் வழியில் வழுவாமல் நடக்கவும் தெரியும் என்று. சாய் புகழ் பாடும் உன் மகிமதனை உன் தந்தையாகிய அம்மையப்பன் எனக்கு மட்டுமே தெரியும். எதையும் அறிந்திடாமல் உன்னை இன்று வசைப்பாடுவோர் என்றோ ஒரு நாள் என் புகழை கூட உன் மூலமாகவும் அறிந்து கொண்டனர்தான் என்பதை அறியாமல் வெறும் பதறாய் இருக்கின்றனர். பொறுமையே சிகரமென காத்திரு என் செல்லமே, காலம் பதில் கூறும். மௌனமாக இரு. உன்னை நியாயப்படுத்தவோ நிஜத்தை நிஜமென நிரூபிக்கவோ முயலாதே. அன்பின் ஆழத்தை அறிய முடியாதவர்களால் தான் அதன் உண்மை ஆழ் மனதின் எண்ணங்களை எங்கனம் அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். உன் அருமை தெரிந்தவர்களுக்கே நீ பொக்கிசமாவாய். ஆழ விருட்சமாய் இருக்கும் நீ நிழலாய், பூவாய், காயாய், கனியாய், வேராய் பலருக்கும் பயனாயிருப்பது என்னை என்றுமே மகிழ்ச்சிப்படுத்துகிறது. உன் பாதையில் நீ தாராளமாக செல். என்னோடு பயணிக்கும் உன்னை என்றுமே தடப்புரளாமல் உனக்கென வகுக்கப்பட்ட உன் நல்ல வழியில் வழி நடத்தும் பொறுப்பு என்னுடையது. உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும். உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும். இந்த சாயப்பாவின் வாக்கு என்றும் தவறியதில்லை. இன்றைய நாள் இனிய நாளாக, இறை எதிர்வு பெறும் நன்னாளாக அமைய நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். எனது ஆசியால் உங்களின் அனைவருடைய வாழ்வில் ஒற்றுமையும் பேரானந்தமும் மறுமலர்ச்சியும் உண்டாகட்டும். உங்கள் அனைவருடைய வாழ்வில் இருக்கின்ற துன்ப துயர போராட்டங்கள் நீங்கி இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கட்டும். உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீங்கி மனதில் உயர் நற்சிந்தனை உண்டாகட்டும். உயர் ஞானம் தித்திக்கட்டும். சித்தம் தெளிவடையட்டும். உங்கள் மனம், சொல், செயல் ஆகியன ஒரே நேர்கோட்டில் இயங்கட்டும். உங்கள் குழந்தைகள் கல்வியில் மேன்மை பெற்று சிறப்புடன் விளங்கட்டும். உங்கள் தொழில் மற்றும் உத்தியோக தடை நீங்கி வாழ்க்கை மேன்மையை அடைவீர்களாக. நீங்கள் அனைவரும் நுண்ணுயிரி தாக்குதலிலிருந்து நீங்க பெற்று அமைதியுடன் வாழ்வார்களாக. உங்கள் அனைவருடைய வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க பெற்று மகிழ்வுடன் வாழ நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்று. ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது, எதற்காக இப்படி நடக்கிறது என்று புரியாமல் அதையே நினைத்து கவலை கொள்ளாதே, பதற்றப்படாதே. துன்பத்தில் இருக்கும்போது அதை கண்டு ஓடாதே. துன்பம் கண்டு துவண்டு விடாமல் நின்று தைரியமாக எதிர்கொள். முதலில் ஒன்றை புரிந்து கொள். மற்றவர் மாதிரி அப்படியே நாமும் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதில் நீ தோல்விதான் அடைவாய். என்றுமே நீ நீயாகவே இருந்தால் ஒருபோதும் தோல்விக்கு வாய்ப்பு உனக்கு இல்லை. எதையும் நினைத்து பயப்படாதே. உன் அருகிலேயே நான் இருக்கின்றேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை.
வலி, தோல்வி, ஏமாற்றம் இவைகள் எல்லாம் எல்லோர் வாழ்விலும் ஏற்படுவது இயல்புதான். அதை காரணமாக வைத்துக்கொண்டு நீ உன் கடமைகளில் இருந்து தவறாதே. முதலில் உன் மனதில் உள்ள எண்ணங்களில் எது சரி எது தவறு என்பதை தீர்க்கமாக முடிவு செய்து அதன் பிறகு செயலில் ஈடுபடு. வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாயினும் மகிழ்ச்சியோ துன்பமோ அதை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது. இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். நீ வாழ்வில் முன்னோக்கி செல்ல அது நிச்சயம் உதவி புரியும்.
உன் ஆன்ம ஒளியை பிரகாசிக்க செய்யும் ஒளிச்சுடராய் உன்னுடன் நான் இருப்பேன். நீ செய்கிற எல்லா நற்காரியங்களிலும் நான் உனக்கு துணை இருப்பேன். உன்னுடைய விளக்கை அணைக்க பலர் காற்றாக வரலாம். ஆனால் உனக்கு வெளிச்சமாக உன் சாய்நாதா நான் இருக்கும் வரை உன்னை இருள் சூழாது. தைரியமாக இரு. நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியம் கைகூடும். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் துணை இருப்பேன். உங்கள் காரியங்களுக்கு காரணமாயிருப்பவன் நானே. உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற செய்யவே இரவும் பகலும் நான் உழைக்கிறேன். இதை தெரிந்து கொண்டு பாரத்தை என்மேல் சுமத்துபவரின் காரியங்கள் விரைவாகவே நிறைவேற்றப்படுகின்றன. உனது பிரார்த்தனை என்னை வந்து சேரும் முன் உனது பிரச்சனை உன்னை விட்டு அகலும். உங்களுக்கு எந்த வகையிலும் உறவில்லாத ஒருவர் ஆறறிவு உள்ள மனிதராக இருக்கட்டும், பிராணிகள் விலங்குகள் எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவர்களை அன்புடன் நடத்துங்கள். உங்களை நாடி வருவோரை அன்புடன் வரவேற்று உபசரியுங்கள். அவர்களிடத்தில் வெறுப்பினை காட்டாதீர்கள். அவர்கள் வேண்டியதை உங்களால் கொடுக்க இயன்றால் அளியுங்கள், இல்லையே அமைதியாக இருங்கள். அதை விடுத்து அவர்கள் மேல் கோபம் கொள்ளாதீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், உலகமே தலைகீழாக மாறட்டும், ஆனால் நீங்கள் உங்களுடைய நல்ல குணத்தை மாற்றாதீர்கள். கடவுள் ஒருவரே நமக்கு மேலானவர். அவரின் செயல்கள் அனைத்தும் நம் அறிவுக்கு அப்பாற்பட்டது. நம்முடைய ஆசைகளை பூர்த்தி செய்பவர் அவரே. அவரின் அருளாசியினால் மட்டுமே நாம் உயர்ந்த லட்சியங்களை அடைய முடியும். தினமும் ஏக்கத்துடன் எதிர்பார்த்திருக்கும் உன் வாழ்வில் நாளைய விடியலில் உனக்கு மகிழ்ச்சியான நற்செய்தி வந்து கிடைக்கும். உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். என்றாவது ஒரு நாள் விடியும் என்று நீ காத்திருக்கிறாய். நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்து, கடினமான சூழ்நிலைகளில் இருந்தும் விடுபட துடிக்கிறாய். மாற்றங்கள் நடக்கப் போகிறது. இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகிறார்கள். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னுடைய தோற்றங்கள் புதுப்பொலிவுடன் அனைவரும் கவரும்படி இருக்கும். உன்னை தேடி அனைத்தும் வரப்போகிறது. பெயர் புகழோடு வசதி வாய்ப்புகளோடு நீ திகழப் போகிறாய். எதை பற்றியும் யோசிக்காதே. உனது எதிர்காலத்தை நான் நிர்ணயித்து விட்டேன். நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டிருக்கிறேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி நான் செய்வேன். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. அனைத்தும் அறிந்தவன் நான். நீயாக என்னை தேடி வரவில்லை, வரவும் முடியாது.
நான் வரவழைத்தேன். மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராக வாழப்போகிறாய். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். கலங்காதே, நான் இருக்கிறேன். எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டாலும் சிறிதளவு கூட கலங்காதே. எப்போது என்னை தேடி வந்து நானே சகலமும் என்ற நம்பிக்கையில் உனது வாழ்க்கையை ஒப்படைத்தாயோ அக்கணமே உன் பாவங்கள் அனைத்தும் மறைந்தது. இனி கலங்காதே, எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். நான் இருக்கிறேன் நிழலாக, என்றும் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம் உனக்காக எனது துவாரகாவில் காத்து கொண்டிருக்கிறேன். நீ விரைந்து வா. என்னை நோக்கி வந்த பின்புதான் உனக்கு சிறப்பான ஒரு நல்ல மாற்றம் தரும் மங்கள நேரம் துவங்கப் போகிறது. அடியெடுத்து மேலே ஏறி வா, நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு நீ என்னை நோக்கி ஓர் அடி எடுத்து வா. வருகின்ற புது வருடம் எப்படி இருக்கும் என நீ நினைக்கிறாய்? நான் உன்னுடனே இருக்கும்போது சிந்தனை எதற்கு? இனி வரும் நாட்களில் ஒவ்வொரு மணித்துளியும் மகிழ்ச்சியானதாய் மாற்றுவேன். எண்ணத்தை தெளிவாக வைத்திரு. புது வருடத்தை மகிழ்ச்சியோடு நீ எதிர்நோக்கு. நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? மிக விரைவில் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. தினம் தினம் என் நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு அழகான நல்வாழ்க்கையை உருவாக்கி தருவேன். உனக்கான மாற்றம் தரும் மங்கள நேரம் துவங்கிவிட்டது. அடியெடுத்து மேலே ஏறி வா. உனக்கான நேரம் வரும்போது உனக்கு தேவையானதை உன்னிடம் ஒப்படைத்து விடுவேன். அதுவரை நீ சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். யார் என்ன சொன்னாலும் அவர்களின் வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் நான் சொல்வதை மட்டும் நீ கேள். உனக்கு வாழ்க்கையில் எந்த தொந்தரவும் இல்லாமல் உன்னை நான் பாதுகாப்பேன். உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் இந்த வருடத்தில் முடிந்துவிடும். புது வருடம் உனக்கு வசந்த காலம்தான். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும். உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும். இந்த சாயப்பா வாக்கு என்றும் தவறியதில்லை. செய்ய வேண்டிய காரியத்தை உடனே செய்து முடி. என் துணை என்றும் இருக்கும். நீ அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இந்த காரியம் எந்த தடங்களும் இல்லாமல் நன்றாக முடியும். என் நாமத்தை சொல்லி தொடங்கு. இன்றுடன் உன் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நாளை முதல் ஆனந்த வாழ்வை எதிர்கொள்வாய். உன்னுடன் தான் இனி இருக்கப் போகிறேன். உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நானே உன் அருகில் இருந்து உன்னை பார்த்துக் கொள்ளப் போகிறேன். என்னை ஆனந்தத்தில் மூழ்க செய்த குழந்தையின் வாழ்க்கையில் இனி இருள் சூழாமல் பாதுகாப்பேன். உன்னுடன் சிறிது காலம் இருப்பதற்காக வந்திருக்கிறேன். உனது வாயிற்கதவை திறந்து என்னை அழைத்துக் கொண்டு போ. இனி வசந்த காலமே உனக்கு. எதிர்பார்த்த உறவு ஒன்று உன் எதிரே வந்து நிற்கும் நேரம் வந்துவிட்டது. ஆனந்தத்தில் நீ துள்ளி குதிக்கப் போகிறாய். விரைவில் உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கப் போகிறேன். நான் உன்னிடம் கேட்பது பொறுமையும் நம்பிக்கையும் மட்டுமே. நம்பிக்கையை கைவிட்டு விடாதீர்கள். அற்புதங்கள் எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம். உங்களுக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு. நான் உன்னை விடுவிப்பேன். நான் இருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
என் விருப்பம் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பது. அதற்கு உன்னை தயார்படுத்தும் வேளையில் இப்போது ஈடுபட்டிருக்கிறேன். என்னை நோக்கி முதலில் ஓரடியை நீ எடுத்து வை. அடுத்த மாற்றத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன். அமைதியாக செல்லும் நதியைப் போல நல்லதையே நினைத்து நல்லதையே செய். தீயவை யாவும் குப்பைகள் போல தானாகவே ஓரத்தில் ஒதுங்கிவிடும். நினைத்ததை நிறைவேற்றி வைப்பேன். நிம்மதியை நிலைக்க வைப்பேன். என்னை நம்பி காத்திரு. நல்லதே நடக்கும். நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்று வாழ்வாய். என் பரிபூர்ண ஆசீர்வாதம் அன்பும் எப்போதும் உனக்கு உண்டு. உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். உன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வாய். கவலைப்படாதே. உன்னுள் உன்னுடனே இருக்கிறேன். எவ்வளவு கஷ்டங்களை இப்போது நீ அனுபவித்தாலும் அந்த அளவுக்கு எதிர்காலம் சந்தோஷமானதாக இருக்கும். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்து தருகிறேன். விரைவில் உன்னை ஒளி நிறைந்த பாதைக்கு அழைத்து உனது லட்சியத்தை அடைய செய்வேன். நிம்மதியாக இரு. பிறக்கின்ற வருடம் உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் செல்வ செழிப்பையும் நோயற்ற வாழ்வையும் உனக்கு தருவேன். நிம்மதியுடன் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இரு. நல்லதே நடக்கும். வழி தெரியாத பாதையில் பல வழியோடு நீ விடை தெரியாமல் நடக்கும் போது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக நான் வருவேன். உன் மனதில் இருக்கும் அனைத்தும் நான் அறிவேன். உன் எண்ணோட்டம் என்ன என்பது என்னிடம் வந்து அதன் பிறகுதான் அது உன்னை வந்து சேரும். சில நேரம் ஏன் சாயப்பா எனக்கு இந்த சுதர்க்கமான எண்ணங்கள் தோன்றுகிறது என்று நான் இவ்வாறு யோசிக்கும் குணம் கொண்டவர் இல்லையே என்று உனக்கு தோன்றுகிறது. பிறகு ஏன் என் மனமானது எப்படி மாட்டு வண்டியிலிருந்து அச்சாணி விழுந்தால் வண்டி தறிகெட்டு அடங்காது ஓடுகின்றதோ அதுபோல் என் எண்ணங்கள் இங்கும் அங்கும் திசை மாறுகின்றது என்பதுதானே உன்னுடைய கவலை. அந்த அச்சாணி முறிவதற்கு முன்னரே நீ சுதாரித்தால் உன் வாழ்க்கை என்னும் பயணம் சுகமாகி இருக்கும். இல்லை என்றால் வாழ்க்கையில் ஒன்றை நன்றாக புரிந்து கொள். ஓடும் தண்ணீரில் நீந்தலாம். ஆனால் அந்த தண்ணீர் காட்டாற்று வெள்ளம் போல் இருந்தால் அது கண்ணிமைக்கும் நேரத்தில் அடித்துச் சென்றுவிடும். நீ சுதாரித்தால் மட்டுமே உன் எண்ணங்களின் நிலை அறிந்த பிறகுதான் நீ நிதானத்தில் செயல்படுகிறாயா அல்லது சந்தர்ப்பத்தின் குழப்பம் உன்னை இப்படி தேவையில்லாமல் யோசிக்க வைக்கின்றதா என்று தெரிந்து கொள்ள முடியும். இன்று உன் சாயப்பா உன் மனதில் இருந்து உன் போக்கை ஒரு நொடியில் மாற்றியதை உணர்ந்தாய் அல்லவா? அதைப்போல் என்னை நம்பு. உன் வாழ்க்கைக்கு தேவையானதை எடுத்துரைத்து பக்கப்பலமாக நான் இருப்பேன். உங்களுடனான எனது உறவு உங்கள் இதய துடிப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது. அதனால் உங்கள் இதயம் எனது நிரந்தர குடியிருப்பாகும். உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாள் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து வருத்தப்பட போகிறாய்? அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள் என்று நீ அறிவாய் அல்லவா? அதை உணர்ந்து தெரிந்த பிறகும் அவர்களுக்காக இன்னும் உன் நிமிடங்களை செலவழித்து உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இழக்காதே. உன் மனம் ரணத்தால் கொதித்து போயிருக்கிறது. ஆதங்கத்திலும் வலியிலும் நீ இருக்கிறாய். நமக்கு என்ற ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் யோசிக்கலாம் என்று வேதனையில் இருக்கிறாய். நீ பேசி என்ன பயன்? அவர்கள் அப்படித்தான், திருந்தாத மனிதர்கள். அவர்களை கணக்கில் எடுத்து பேசினால் நீதான் நிம்மதி இழப்பாய். அதை ஞாபகம் வைத்துக்கொள். உன்னையும் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை வைத்து நீ கொண்டாடு. உன்னை வேண்டாம் என்று சொன்னவர்களிடத்திலிருந்து ஒரு நிமிடம் கூட அங்கு தங்காதே. அமைதியாக அவர்களை விட்டு நகன்று வந்துவிடு. அவர்களை பற்றி யோசிக்காதே. உன் கோபம் நியாயமானதுதான், ஆனால் அது வேண்டாம் என் குழந்தையே. அது உன்னையும் உன் நிம்மதி, சிரிப்பு, சந்தோஷத்தையும் துளைத்துவிடும். உனக்கு எந்த விதமான குழப்பம் சூழ்நிலை வந்தாலும் என்னிடம் நீ விட்டுவிட்டாய் அல்லவா? இனிமேல் எல்லாம் நல்ல காலம்தான் உனக்கு. உன்னை நிச்சயம் நான் உயர்த்தி பிறர் நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் உன் வாழ்க்கையை வெற்றியாக வாழ வைப்பேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. உன்னோடு நான் இருக்கிறேன். வாழ்க்கையில் என்றும் கடந்த பாதைகளை சற்று நீ நினைவுகொள். நீ எவ்வளவு மாறியுள்ளாய் என்பதை நீ உணர்வாய். உனக்கு கஷ்டங்கள் எப்போதும் இருப்பதை போன்று நீ உணர்கிறாயா? நீ வாழ்க்கையில் வெளிவேஷம் போட்டுக்கொண்டு வாழவில்லை. நீ மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் அதை தப்பாய் புரிந்து கொள்கிறார்கள் என்று புலம்புகிறாய். உன் கவலையை விடு. உண்மையான அன்பு கொண்டவர்களை காண்பது அரிது. ஆனால் உன் அன்பை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு நிச்சயம் உன் அருமையை நான் புரிய வைப்பேன். வாழ்க்கையில் உள்ள இன்பங்களையும் சோகங்களையும் தண்ணீரில் எழுது. உன்னால் மட்டும்தான் அதை உணர முடியும். அடுத்த நிமிடம் அது மறைந்துவிடும். அதுபோலதான் வாழ்க்கையில் உள்ள அனைத்தும் உன்னால் தான் உன் வாழ்க்கையை உணர முடியும். எது நடந்தாலும் ஒன்றை நினைவுக்கொள். துன்பங்கள் உன்னை காயப்படுத்த அல்ல, பக்குவப்படுத்த. உனக்குள் நம்பிக்கையேற்றி வாழ்வில் நிம்மதியான அமைதி பெற்று வாழ்வதற்கு உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வெற்றி பெற வேண்டும். நீ நிம்மதியாய் இருக்கும் சூழலை நான் உன் கண்முன்னே காட்டத் தொடங்கிவிட்டேன். உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உன்னோடுதான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் உனக்கான எல்லா நிகழ்வுகளுக்கும் முடிவு நான் தான் எடுப்பேன். உன்னை நிச்சயம் செம்மைப்படுத்தி உயர்ந்த இடத்தில் வாழ வைப்பேன். நீ நிச்சயமாக வளர்ந்து தலைத்து வாழையடி வாழையாக வாழப்போகிறாய். உனக்காக என்றும் நான் இருப்பேன். வாழ்வில் எதுவும் நிரந்தரமில்லை என்பதை மனதில் கொள். சோகம், மகிழ்ச்சி என எல்லாமே மாறி மாறித்தான் வரும் என்பதை மறவாதே. காலம் உனக்கு இரண்டையுமே கலந்தே அளிக்கும் என்றாலும் மகிழ்வான வாழ்க்கையை நீ வாழ்வாய். உன்னோடு நான் இருக்கிறேன். போதும் என்ற மனத்துடன் வாழ்ந்து தன் லட்சியத்தை மட்டுமே முன்னிறுத்தி வேறு எந்த ஒரு சலனமில்லாது, அதாவது எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொய், பொறாமை, நயவஞ்சகம், திருட்டு போன்ற எண்ணங்கள் இல்லாமல் நிற்பவன் ஞானத்தையும் வெற்றியையும் நிச்சயமாக அடைவான். வாழ்க்கை என்பது என்னவென்று உனக்கு தெரியுமா? அதை அறிந்து கொள்ள உனக்கு விருப்பம் இல்லையா? உன் எல்லா பிறப்புகளுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. உன் பிறப்பின் சிறப்பை, உன் ஆத்மாவின் பெருமையை நீ அறிவாயா? முடிந்த பிறவிகளை நீ அறிவாயா? அதில் உன் ஆத்மா எந்த ரூபம் எடுத்தது என்பதை அறிவாயா என்றால் இல்லை.
ஆனால் இந்த பிறவியில் எல்லா நலன்களையும் நீ பெற்றுள்ளாய். என் பிள்ளையாய் நீ எல்லா பிறவிகளிலும் நீ இருந்தாய். இந்த பிறவி ஏன் அதிசயமானது என்று சொல்கிறேன், நீ கேள், அதை அறிந்து கொள். ஒரு உயிரின் வாழ்க்கைக்கு உண்மையான அர்த்தங்களை புரிந்து கொள்வது எளிதல்ல. அதை நீ இந்த பிறவியில் நீ பெற்றுள்ளாய். எனது அருளால் உன் வாழ்க்கை என்ற கடலை கடக்கப் போகிறாய். உனக்குள் உள்ள ஆன்மா என் பாதங்களுடன் சங்கமிக்கப் போகிறது. அதனால் உன் கர்ம வினை எல்லாம் இந்த ஜென்மத்திலேயே முடிய போகிறது. அதன் பொருட்டாய்தான் நீ இப்போது அனுபவிக்கும் இன்பங்களும் துன்பங்களும். எல்லா ஆன்மாவும் பிறப்பதற்கு காரணம் இருக்கும். அந்த காரணங்களால் அவைகள் சுற்றி சுற்றி வீடு பேறு என்பதை அடைய ஜென்மங்கள் எடுக்கும். இந்த ஜென்மத்தில் உனக்கு அந்த வீடு பேறு என்ற வாயிற்படியின் வாசல் திறந்து விட்டது. அதனால்தான் நீ கொண்ட துன்பங்களின் எண்ணிக்கை அதிகம். இறுதியில் வாழ்க்கையின் முழு சாராம்சத்தை உணர்ந்து என் பார்வையின் ஒரு அங்கமாய் நீ இருக்கப் போகிறாய். நீ இழந்ததில் மிக பெரியது நான் அறிவேன். அவை ஏன் என்று உனக்கு தெரியும். அது இவ்வுலகில் பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை. அதில் நீங்கள் சந்திக்கும் உறவுகள் அந்த ஆன்மாவுக்கும் உன்னுள் இருக்கும் ஆன்மாவுக்கும் சம்பந்தம் இருக்கும். அவர்களும் என் பிள்ளைகள்தான். என்னிடம்தான் அவர்கள் இருக்கிறார்கள். நீயும் என் பிள்ளைதான். உன் கண்ணீரை பார்த்து என் மனம் வேதனைப்படுகிறது. இறப்பு என்பது உடலுக்குத்தான், உள்ளே இருக்கும் ஆத்மாவுக்கு அல்ல. உன்னிடத்தில் நான் என்ற உன் சாய்தேவா எப்போதும் இருப்பேன். என் பரிபூரண அருளும் அன்பும் உனக்கு நிச்சயம் உண்டு. நீயும் உன் பெற்றோரும் நன்றாக மன நிம்மதியுடன் ஜெயமாக வாழ்வீர்கள். உன் எண்ணங்கள் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது. அது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது. உன் எதிர்பார்ப்புகள் நிச்சயம் நிறைவேறும். சற்று தாமதமானாலும் வெற்றி கிடைப்பது நிச்சயம். உன் முயற்சிக்கான பலன் விரைவில் கிடைக்கும். உன்னை அதிகம் அவமானப்படுத்தியவர்கள் முன் நீ தலை நிமிர்ந்து வாழும் வகையில் உனக்கான முன்னேற்ற பாதையை காட்டி அதில் பெருமையடைச் செய்வேன். உங்கள் அனைவரின் வாழ்க்கையும் என் அருளால் மகிழ்ச்சியாக அமையும். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.